இது உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறோம். இது நல்லா அப்படியே ட்ரைகோ டிகேசி. இது என்னென்ன எதனால் ட்ரைகோ அப்படின்னா இதில் வந்து ட்ரைகோடர்மா விரடி மட்டும் இல்லை, ஹாசியானம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வேரியண்ட்டும் இருக்குது. சரிங்களா? என்னென்ன வேரியன்ட் இருக்குன்னு பின்னாடி இருக்குது. சரிங்களா? இது என்னென்னா வேர் பாதுகாப்புக்கு. சரிங்களா? வேர் பாதுகாப்புக்கு, அதாவது நமக்கு வந்து இந்த நெமட்டோடு பிரச்சனை, அதுக்கப்புறம் ரூட் ராட்டு, பிளைட்டு, இந்த மாதிரி மண்ணுக்கடி வர எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கு. இப்போ இப்போ உதாரணத்துக்கு தென்னை மரத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா வாடல் நோய், தொந்தரவு, பென்சில் என்னென்ன இருக்குதோ எல்லாமே ரெக்கவர் ஆகிறதுக்குண்டான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஓகேங்களா? ஒரு தடவை வாங்கிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா, இது நாம் எக்கோ பங்கி பி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இதுக்கும் நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மசிச்ச உருளை ஒரு கிலோ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு உள்ளே போடணும். இதுவும் அதே மாதிரி தான், முதல் தடவை போட்டால் போதும். அதுக்கப்புறம் பத்தாவது பெருக்கத்துக்கு தான் ரீசார்ஜுக்காக தேவைப்படும். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் தேவை. அதனால் இப்போ இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போடுறோம். பசுமை விவசாயம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அடுத்தடுத்த டிகேசி ப்ராடக்டை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்குற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைகோ டிகேசி. இது என்னென்ன எதனால் ட்ரைகோ அப்படின்னா இதில் வந்து ட்ரைகோடர்மா விரடி மட்டும் இல்லை, ஹாசியானம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வேரியண்ட்டும் இருக்குது. சரிங்களா? என்னென்ன வேரியன்ட் இருக்குன்னு பின்னாடி இருக்குது. சரிங்களா? இது என்னென்னா வேர் பாதுகாப்புக்கு. சரிங்களா? வேர் பாதுகாப்புக்கு, அதாவது நமக்கு வந்து இந்த நெமட்டோடு பிரச்சனை, அதுக்கப்புறம் ரூட் ராட்டு, பிளைட்டு, இந்த மாதிரி மண்ணுக்கடி வர எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கு. இப்போ இப்போ உதாரணத்துக்கு தென்னை மரத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா வாடல் நோய், தொந்தரவு, பென்சில் என்னென்ன இருக்குதோ எல்லாமே ரெக்கவர் ஆகிறதுக்குண்டான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இது என்ன நம்ம ப்ராடக்டை எப்படி டிகேசி ப்ராடக்ட் மற்றது எல்லாத்து மாதிரி இதுவும் மதர் கல்ச்சர் தான். ஓகேங்களா? ஒரு தடவை வாங்கிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா, இது நாம் எக்கோ பங்கி பி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இதுக்கும் நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மசிச்ச உருளை ஒரு கிலோ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு உள்ளே போடணும். அல்லது நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டர் அரிசி கஞ்சி, அரை அரை கிலோ அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் கஞ்சி வச்சு அதையே நல்லா மசிச்சு உள்ளே போடணும். ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டிங்கன்னா போதும். இதுவும் அதே மாதிரி தான், முதல் தடவை போட்டால் போதும். அதுக்கப்புறம் பத்தாவது பெருக்கத்துக்கு தான் ரீசார்ஜுக்காக தேவைப்படும். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் தேவை. அதனால் இப்போ இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போடுறோம்.
இது உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறோம். இது நல்லா அப்படியே ஒரு பாக்கெட் ட்ரைகோடர்மா. இதையும் மற்றது மாதிரியே ஒரு முப்பது சுற்று, முப்பதுலேருந்து ஐம்பது சுற்று. சரிங்களா? காலையும் மாலையும் ரெண்டு வேளையுமே பண்ணிவிடணும். இது ஐந்துலேருந்து ஆறு நாளில் ரெடி ஆயிடும். நான் எப்போ சொல்கிற மாதிரி குச்சியை ஒவ்வொரு தடவையும் கலக்கிட்டு நல்லா கழுவி வச்சுருங்க. கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, பின்னாடி ஒரு தடவை நல்லா கலக்கிடுங்க. கலக்கினதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பருத்தி துணி போட்டு காற்றோட்டம் வர மாதிரி இப்படி வச்சுங்க. இந்த ட்ரைகோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணுக்கு கொடுக்கறதுக்கு இது வந்து ஃபங்கிசைடாகவே யூஸ் பண்ணும். சரிங்களா? ஃபங்கஸுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், அதே மாதிரி மண்ணுக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா வந்து மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்குறோம். இந்த நெமட்டோட தொந்தரவு, ரூட் ராட்டு, பிளைட்டு, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து சொல்யூஷனாக இருக்கும். மிகச்சிறந்த தீர்வு. இது என்ன பண்ணலான்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு முந்நூறு லிட்டர் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. அது ஒரு தடவை கொடுத்தாலும் பரவ பரவாயில்ல, இல்லை அஞ்சு அஞ்சு நாள் கேப்பில் நூற்றம்பது நூற்றம்பது லிட்டர் கொடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ என்ன இரநூறு லிட்டர் தானே ரெடி பண்ணிக்கிறோம். இந்த இரநூறுலேருந்து அடுத்தது ஐநூறுரூவா கூட பெருக்கிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு டைம் வந்து இரநூறுக்கு மேலே பண்ணவே கூடாது. எல்லாமே எப்படின்னா முதல் தடவை மட்டும். சரிங்களா? அதுக்கு அடுத்தடுத்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதை வச்சு பெருக்கிக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முந்நூறு லிட்டர் கொடுக்கணும் ஒரு தடவை. இது வந்து அடிக்கடி கொடுக்க வேண்டியதில்லை. ஷார்ட் டைம் கிராப்பாக இருந்ததுன்னா அதனோட லைஃப் டைமுக்குள்ளே ஒரு மொத்தமாகவே ஒரு நாலு தடவை கொடுத்தா போதும். சரிங்களா? ஷார்ட் டைம் கிராப்னா குறுகிய கால பயிர் ஒரு மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி பயிர்களுக்கெல்லாம் அவ்வளோ கொடுத்தாலே போதும். இதுவே மரப்பயிர்களுக்கெல்லாம் லாங் டைம் கிராப்பு அதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தாலே போதுமானதாக இருக்குது. கொடுக்குறப்போ ஒரு முந்நூறு லிட்டர் கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. சப்போஸ் ஃபங்கஸுக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் ஏக்கருக்கு ஒரு இரநூறு லிட்டர் ஸ்ப்ரே பண்ணால் போதும். சரிங்களா? ஆக்சுவலாக இது பொறுத்த வரைக்கும் நாங்கள் மற்றது மாதிரியே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது ட்ரைகோடர்மா விரிடி மட்டும் இல்லை, காசியானம் இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். புரியுதுங்களா? ஏன்னா காசியானம் ஒரு சில பிரச்சனைகளை தீர்க்கும், விரிடி ஒரு பிரச்சனைகளை தீர்க்கும். அதனால தான் நம்ம ட்ரைகோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். அதனால் இது மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. இதுவும் மதர் கல்ச்சர் அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டில் கிடைக்கிறதுக்கு இதுக்கும் உங்களுக்கு லட்சக்கணக்கான அமௌண்ட்டை ரொம்ப வருஷத்தில் மீதி பண்ணி கொடுக்கும். அதாவது இந்த வீடியோவில் நாம் ட்ரைகோடர்மா ட்ரைகோ டிகேசி பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம வேம் பற்றி பார்க்கோம். நன்றி, வணக்கம்.